இந்த கம்பீரமான தேசிய கொடி வந்து எங்கே பறக்குதுன்னு சொன்னால், நான் இன்றைக்கி வந்திருக்கிற விஜயவாடாவில் பறக்குதுங்க. நம்ம எப்பொழுதுமே வந்து அந்த இடத்துல காந்தி இருப்பார். அங்கே அந்த ஒரு காந்தி கிட்ட போய் நான் எடுக்கிறேன். நீங்கள் பார்க்குற அந்த ரயில்வே என்ஜினை பார்த்தீங்கன்னா, பழங்காலத்தில் நம்ம எப்படி பயணித்தோம் அப்படிங்கிற அந்த நினைவு ஊட்டுறதுக்கு வகையில் தான் அந்த ரயில்வே இன்ஜினை வந்து பார்வையாளருக்காக வச்சுருக்காங்க. அது கியூன்னு போட்டிருக்கு பாருங்கள். அதனால் விஜயவாடா ஸ்டேஷனில் இறங்குன உடனே இது வந்து ஒரு நினைவு மான்யூமெண்ட்னு சொல்கிற அந்த நினைவு சின்னமாக அந்த காலத்தில் பயன்படுத்திய அந்த ரயில்வே என்ஜினை வந்து பார்வைக்காக வச்சுருக்காங்க. அடுத்தது அந்த கொடி கம்பத்துக்கு பக்கத்துலேயே வந்து டவர் இருக்குது, அதாவது மணிக்கூண்டு இருக்குது, கிளாக் டவரு. பாருங்க, இதெல்லாம் வந்து வரலாறு சொல்லக்கூடிய வகையில் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் இந்த நினைவு சின்னத்தில் அழிக்காமல். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், பழமையில் தான் இனிமை இருக்குது. நம்ம பழமையில் எப்படிலாம் கஷ்டப்பட்டு வந்தோங்கிறதுலாம் சொல்கிறது சிறப்பு. அந்த வரலாறு சொல்கிறதுக்காக தான் பழமையில் இனிமை இருக்குது, இனிமை இருக்குதுன்னு அடிக்கடி சொல்லுவேன். இதில் வந்து இந்த மெட்டலில் வந்து காந்தியினுடைய உருவத்தை பதிச்சிருக்காங்க. இது சிறப்பாக இருக்குது. இதில் சொல்கிற அளவுக்கு அந்த ரயில்வே இன்ஜின் தான். பாருங்க. அதனால் விஜயவாடா ஸ்டேஷனு இறங்குன உடனே இதுதான் என் கண்ணுக்கு பட்டது. இது உங்களுக்காக நான் எடுத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.